விளாத்திகுளம் அருகே கோவில் கொடை விழாவை முன்னிட்டு 2000 கிலோ இறைச்சியில் 10,000 பேருக்கு அசைவ அன்னதானம் பரிமாறப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே உள்ள ஓ.லட்சுமிநாராயணபுரம் கிராமத்தில் 2 ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும் அருள்மிகு ஸ்ரீ ஓடக்கரை முத்துசாமி திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் ஆடி மாத கொடை விழாவை முன்னிட்டு ஓ.லட்சுமிநாராயணபுரம் கிராம மக்கள் சார்பாக 30க்கும் மேற்பட்ட பன்றிகள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட ஆட்டுக்கிடாய்கள், நாட்டு சேவல்கள் ஆகியவை ஓடக்கரை முத்துசுவாமிக்கு நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்டு பலியிட்ட பின் தடபுடலாக வெட்டப்பட்ட சுமார் 2000 கிலோ இறைச்சியில் 10,000 பேருக்கு அசைவ அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் விளாத்திகுளம் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ஜாதி மத பேதமின்றி ஆண்கள், பெண்கள் என 10,000க்கும் மேற்பட்டோர் இந்த அன்னதானத்தில் கலந்து கொள்வது வழக்கம். கோவிலில் சாமி ஆடுவது, சாட்டை அடித்து குறி சொல்வது, முடிக்காணிக்கை செலுத்தி நேர்த்திக்கடன் செலுத்துவது இக்கோவிலின் சிறப்பம்சமாகும். அன்னதானத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு முகம் பாராமல், கேட்பவர்களுக்கு இல்லை என்று கூறாமல் பரிமாறுவதும், அன்னதானத்தில் பரிமாறும் இளைஞர்கள் மது அருந்தாமல் பரிமாறுவதும் இந்த கோவிலில் காலங்காலமாக பின்பற்றப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
ஓலைப்பட்டி என்ற ஓலட்சுமிநாராயண கிராமம். எங்கள் கிராமத்தில் வந்து 2 வருடத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம ஓடக்கரை முத்துசாமி கோயில், எங்கள் ஊர் காவல் தெய்வமாக இருக்கிற ஓடக்கரை முத்துசாமி கோயில் கூட நாங்கள் திருவிழா ஆடி மாத திருவிழா நடத்துவோம் ஊர் பொதுமக்களாக சேர்ந்து. இந்த திருவிழாவில் வந்து அன்னதானம் வந்து வெகு சிறப்பாக நடக்கும். அதில் வந்து எந்த மக்களும் சாதி மத பாகுபாடு இல்லாமல் பக்கத்து ஊரில் இருந்தோம், பக்கத்து மாவட்டத்திலிருந்து வந்து ஒரு 10,000த்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இந்த அன்னதானத்தில் கலந்துக்கிடுவாங்க. அது போக இதில் நிறைய நேமிக்கங்கள் நிறைய நடைபெறும். அதனால் இந்த எங்களோட இந்த ஊர் காவல் தெய்வத்தோட கொடை விழாவை ஒரு 10,000 பேர் வந்து அன்னதானம் வந்து நல்லா சிறப்பாக சாப்பிடுவாங்க. இதில் வந்து ஸ்பெஷல் வந்து பன்னிக்கறி, ஆடுகறி, கோழிக்கறி எல்லாமே இருக்குது. அதனால் இந்த திருவிழா வந்து வெகு சிறப்பாக நடைபெறும்.
சார், நான் கோயிலோட சிறப்பு என்னண்ணே?
இது 2 வருடத்துக்கு ஒரு நடைபெறும். ஆனால் இந்த கோயிலில் சிறப்பு என்னென்னா, நம்ம என்ன வேண்டுமோ அது நிறைவேற்றி தருவார் எங்கள் கடவுள் முத்துசாமி. அதுக்காகவே மொதல் வருஷம் வந்து வந்த மக்கள் வந்து என்ன கேட்குறாங்களோ சாமிகிட்ட அது வந்து அடுத்த வருஷம் நிறைவேற்றுவாங்கன்னா அவங்க வந்து நேமிக்கு கொண்டு வந்து இது பண்ணுவாங்க. இது வந்து வருட வருடம் அதிகமாகிக்கிட்டே மக்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ரொம்ப வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இது வந்து எல்லா ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் எல்லாருமே ஒத்துழைச்சு ரொம்ப வெகு விமர்சனம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சரி.